கனடாவில் வீடுகளை கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவில் வீட்டு சந்தை மிகுந்த செலவுமிக்க சந்தைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இவ்வாறான ஒரு பின்னணியில் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கு அதிகளவானவர்கள் அணுகும் அடகு கடன் துறையில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இதன்படி அடகு கடனுக்கான காப்புறுதி கட்டணங்கள் குறைக்கப்பட உள்ளது. இது வீடு கொள்வனவு செய்வோருக்கு பெரும் நன்மை அளிக்கும் என வீட்டு மனைத்துறை சார் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். காப்புறுதி கட்டண குறைப்பானது வீடு கொள்வனவு செய்பவர்களின் கொள்வனவு இயலுமையை மேலும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. கனடாவில் வீடு ஒன்றை அடகு கடன் அடிப்படையில் கொள்வனவு செய்பவர்கள் பெரும் சவால்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. இந்த கட்டண குறைப்பானது அதிக எண்ணிக்கையிலானவர்கள் வீடுகளை கொள்வனவு செய்வதற்கு தூண்டப்படக்கூடும் என தெரிவிக்கப்படுகிறது.